வணக்கம். மணப்பெண்ணுக்கு பொட்டு வைக்க தேடியபோதுதான் மண்டபத்தில் தாய்மாமனை காணவில்லை என்று அறிந்தது மணமேடை. பத்திரிகையில் தன் பெயரை சேர்க்கவில்லை என்ற கோபத்தை கல்யாணத்தை புறக்கணித்தலால் ஈடு செய்ய முனைந்திருந்த தாய்மாமன் மண்டப வாசலில் முறுக்கிக் கொண்டு நின்றிருந்தார். கையை பற்றிய மச்சானின் அழைப்பை உதறிவிட்டு தங்கையின் அழுகையை தரையில் எறிந்தார். பங்காளிகள் பஞ்சாயத்தை சொம்போடு வீசினார். யார் பேச்சுக்கும் மசியாமல் வீராப்பு காட்டியவரை மாமா என்ற அழைப்பில் கண்ணீர் கசிய செய்த மணப்பெண் மணமேடை இறங்கியிருந்தாள். நீ எதுக்குமா மேடையை விட்டு வந்த என்று துண்டு கீழே விழுந்தது தெரியாமல் உருகியோடியவர் பொண்ணை மணமேடையில் நிறுத்திய போது நல்ல நேரம் துவங்கியிருந்தது. நான் கோபப்படும் உரிமையை நீதானம்மா கொடுத்த என்றபடி தாய்மாமன் சீர் செய்தவரின் காலில் விழுந்து வணங்கிய மணப்பெண்ணின் நெற்றியில் அழுத்தமாய் பொட்டொன்று வைத்தார். ஒட்டிக்கொண்டது இரத்த சொந்தம். மண்டப வாசலில் துண்டாகி கிடந்தது வீராப்பு. தாய் மாமனும் தாய்க்கு நிகர் என உணர்த்தியது. நன்றி.